வணக்கம். ஸோ எப்பவும் போல் நம்ம ஒரு வழக்கமாக எப்பவும் போல் நம்ம வழக்கமாக வந்து நமக்கு என்னென்ன மனுக்கள் குறை தீர்க்கும் ம மனுக்கள் என்ன வந்தாலும் நம்ம மேயர் சார் தலைமையில் அண்டு டெப்யூட்டி மேயர்னுடைய ப்ரெசன்ஸில் வந்து நம்ம எந்த மனுக்கள் நேராக மக்களுக்கு கொடுக்கறது ஒரு நம்ம ஒரு கல்ச்சராக வச்சுருக்கோம் இங்கே. அண்டு கவுன்சிலர்ஸோட ப்ரெசன்ஸ்லேயும் நம்ம இதெல்லாம் பண்ணிட்டு வர்றோம். ஸோ இன்னைக்கு வந்து அரசு நம்ம மாநிலத்தினோட அரசு வந்து ஒரு சிறப்பான வர வகையில் உங்களுடன் ஸ்டாலின் என்ற முகாம்கள் வந்து எல்லா மாநகராட்சிகள்லையும் நகராட்சிகள்லையும் நடைபெற்று வருகிறது. அதில் வந்து கிழக்கு மண்டலம்ல வந்து வாங்குகிற மனுக்களில் இன்னைக்கு வந்து ஒரு நாற்பத்தஞ்சு மனுக்கள் நேராக வந்து மேயர் சாருக்கு மேயர் சார்னுடைய மேயர் சார் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. இதே வகையில் தொடர்ந்து வந்து மனுக்களுக்கு ஒரு தனி கவனம் செலுத்திட்டு எங்கள் மாநகராட்சியினுடைய அலுவலர் வந்து விரைவான நேரத்தில் வந்து இந்த மனுக்களுக்கு ஒரு தீர்வு பண்ணிட்டு உங்களுக்கு கொடுப்பாங்கன்றது இந்த நேரத்தில் நான் தெரிவிக்கிறேன். இனிமேலும் இது இப்படியே தொடர்ந்து இந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கப்படும் அண்ட் நேரவே உங்களுக்கு மனுக்களோட தீர்வு கொடுக்கப்படும்.
சரி
அருண்குமார்,
சரிங்க, நன்றி. ஒரு பழி விட்டுருங்க. வாங்க, படிங்க.
அருண்குமார்,
வாழ்த்துக்கள். அங்கே பாருங்க.
சுந்தர்,
சரி, கொடுங்க கனகராஜன்.
சுப்ர,
அது சரி சரி, நன்றி.
வெங்கடேஸ்வரன்,
வாழ்த்துக்கள்.
சரண்யா, எஸ் சரண்யா,
கொடுங்கக்கா. சரி, நன்றி. அடுத்த பேர் வாசிங்க அவங்க
sir Jeevakumar, Ashok Johnson, Devadas,
அவங்களாம் செக் பண்ணி கொடுங்க. வாழ்த்துக்கள்.
Jayakumar,
சரி, வாங்க.
ராஜ்குமார்,
வாழ்த்துக்கள். கொடுங்க சார்.
Velmurugan,
வாங்கண்ணா. வாழ்த்துக்கள். சரி, நன்றி. எந்த ஏரியாண்ணா? சரி சரி,
Madhunisha,
இந்தாங்க. வாழ்த்து.
Joy Mary.
இந்த நோக்கம் கிட்டத்தட்ட பதிமூணு மாதம் மக்கள் குறை இருந்து வார வாரம் புதன்கிழமை வாங்குவோம். அந்த மனு வந்து வேலன் வெள்ளியோ நம்மளோட ஃபீல்டு ஒர்க், நம்ம ஆஃபீஸர் ஒர்க்கை பார்த்து உடனடியாக கொடுப்போம். அதே மாதிரி தான் நம்மளோட உங்களுடன் முதல்வர் ஸ்கீமும் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு வார்டு கவர் பண்ணியாச்சு. ஆல்மோஸ்ட்டு ஃபோர்டீனோட அறுபது வார்டு முடிய போகுது மாநகராட்சியில். அதில் வர்ற மனுவும் நம்மளோட உள்ளாட்சித்துறையோட டிபார்ட்மெண்ட்டோட மனுவை நம்மளோட அதிகாரிகள் கள ஆய்வு பண்ணி முடிய முடிய ஒரு சில இதை உடனே கொடுத்துருவாங்க. ஃபீல்டு ஒர்க் வெரிஃபிகேஷன் பண்ணுறதை நம்ம வார வாரம் மனு கொடுக்குற மாதிரி அந்த மண்டல முகாம் நடத்துகிறோம். அதோட மனு கொடுக்குற மாதிரி சேர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதில் மாநகராட்சியோட வேறு என்ன குறைபாடு இருக்குது, என்ன நிறைபாடு இருக்குங்கிறத நேரடியாக மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிடுறோம். உங்களோட பகுதியில் இப்போ வந்து நம்ம ஏற்கனவே என்ன போயிட்டுருக்குன்னு தெரியும். இப்போ நம்மளோட முக்கியமானது அடுத்தது பருவமழைக்கு வந்தாச்சு. ஜூலை மாதம் வந்துட்டு நம்ம எப்போவுமே இந்த ஏரியாவில் தசரா முடிஞ்ச பிறகு தான் மழை வரும். இருந்தாலும் பதினோரு வழித்தடத்து வழியாக மழைநீர் வடிகிறதுக்கு கடலுக்கு போய் சேர்றதுக்கு வழித்தடம் இருக்குது. ஏற்கனவே மூணு வழித்தடம் தான் இருந்தது. இப்போ நம்ம வந்து இந்த மூன்றரை வருஷம் காலையில் முதலமைச்சரோட தலைமையில் ஆட்சியில் உள்ளாட்சித்துறை அமைச்சர்லாம் நிறைய வழித்தடம் ரெடி பண்ணதுனால தண்ணி நல்லா போயிட்டுருக்கு. அதை வந்து க்ளீன் பண்ணுற ஒர்க்கை ப்ராசஸ் பண்ணியாச்சு, அது போய்கிட்டு இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, பெரிய கேரி பேக் அது நானும் சாரும் கூட ஆய்வு பண்ண கிட்டத்தட்ட ஒரு இருபது டன்னுக்கு மேலே இருக்கும். அவ்வளோ அதில் போய் அடைச்சி போயிருக்கு. நம்ம கேரி பேக்கை வந்து நம்ம தடை பண்ணி மூன்று வருஷம் ஆகிட்டு இருந்தாலும் அந்த சிமெண்ட் பேக்கு மாதிரி உள்ள கேரி பேக்கு குப்பையெல்லாம் கட்டி கட்டி அந்த ஓடையில் வீசுகிறோம். அதை அவர் அறவே தவிர்க்கணும்னு கேட்டுக்கொள்கிறேன். நம்ம வருங்கால சந்ததிக்கு நம்ம விட்டு போகிறதுக்கு அதான் ஒரு மெயின். ஏன்னா நம்ம நிறைய கிட்டத்தட்ட ஒரு மூணு லட்சத்துக்கு மேலே மரம் வளர்த்துருக்கோம். யூஜிடி தண்ணியை வச்சு மரம் வளர்ப்போம், அது செயல்படுறதுல வரும். நிறைய டெவலப்மெண்ட்டு. இப்போ பார்க் வந்து முன்னாடி ரோச் பார்க் இருந்தது, முத்துநகர் இப்போ தான் புனரமைப்பு பண்ணுது. பீச் ரோட்டில் தான் ரோட்டில் தான் வாக்கிங் போவோம். கிட்டத்தட்ட பதினஞ்சுக்கும் மேற்பட்ட பார்க்கு, ஐம்பத்தி மூணு பார்க்கு செயல்பாட்டில் இருக்குது. எல்லா ஏரியா மக்களும் நம்ம உடல் ஆரோக்கியத்துக்காண்டி அங்கங்கே போகிற விளாண்டுறாங்க, வைக்கிறாங்க. சைக்கிள் ட்ராக் ரெடி பண்ணியிருக்கோம். வருங்காலத்தில் இன்னும் நம்ம ஊர் பசுமையாகவும் தூசி பறக்கக்கூடாது, அதை வாழ தகுதி இல்லாத இடத்துலாம் ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுலாம் இருந்தது. இப்போ நம்ம அதை மாற்றி அமைச்ச காரணம் சைடு டஸ்ட்டு பறக்காமல் இருக்கிறதுக்கு ஃபேவர் பிளாக் ரோடு, அதாவது என்கேப்புங்கிற ஸ்கீமில் எந்தெந்த ஏரியா பிரதான சாலையில் உள்ளதெல்லாம் ஃபேவர் பிளாக் பண்ணிட்டே வர்றதுல தான் இப்போ அடுத்தது இந்த ஸ்டேஜ் போயாச்சு. பீச் ரோடு நம்மளோட ஓல்டு ஹார்பர் அப்படியே நேராக எஸ்பி சார் நம்ம சென்ட் மேரிஸ் காலேஜ் வீட்டு காலேஜ் முன்னாடியிலேருந்து திரேஸ்புரம் வரைக்கும் போகுது. எது எது மக்கள் நிறையா கூடுவாங்களோ திருவிழா நேரத்தில் கூடுற இடத்துல அந்த ஃபேவர் பிளாக் போடுற ரெடி பண்ணியிருக்கோம். அதனால் நம்ம நீங்கள் செய்ய வேண்டிய என்னென்னா, இப்போ நானும் நம்ம ஆணையாளர்களும் பேச முடிஞ்சல ஒரு ஏழு இடத்த ஐடென்டிஃபிகேஷன் பண்ணியிருக்கோம். இவங்க தான் பல்க் சப்ளையராக சின்ன சின்ன கேரி பேக் கொடுக்காங்க. அவங்கள கூப்பிட்டு பேசியிருக்கோம். அந்த வித்தை வந்து சீஸ் பண்ண வேண்டாம். நான் ஃபைனோ ஃபைன் போடுற நோக்கம் கிடையாது. நம்மளுக்கு தேவை கேரி பேக்கே இருக்கக்கூடாது. பழைய முறையில் வந்து இங்கே உள்ள நம்மள பணம் உள்ள கொட்டான் கிடைக்கும், இல்லை இது ஏழை பேப்பரெல்லாம் வந்து அதை யூஸ் பண்ணிக்கலாம், மக்கியும் போகும், உரமாகவும் ஆகும். அதனால் நீங்கள் அனைவரும் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டி இந்த ஆர்டர் இந்த தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். முதலமைச்சர் உத்தரவு, அரசாங்கம் உங்களை தேடி வர்ற மாதிரி நம்ம மாநகராட்சி உங்களை எல்லார் வீட்டுக்கும் தினசரி சென்று கொண்டிருக்கு. இதுக்கு மேலே அதாவது இந்த இந்த மாதிரி ஆர்டர்லாம் வந்து மூணு நாலு ஸ்க்ரூட்டிங் உண்டு. முதல்ல வந்து பில் கலெக்டர் போயிருப்பார், ஆர்ஐ போயிருப்பார், ஏசி ஃபைனலாக கமிஷனர் சார்ட்ட வரும். அதனால் இங்கே வர்ற ஆர்டரெல்லாம் நாங்கள் உங்களுக்கு கொடுத்து பயன்படணும்னு கேட்டுக்கொள்கிறேன். நன்றிங்க, வணக்கம்.